இங்கே நான் இருக்கிறேன். ஒரு கெய்ஷாவை விமானத்தில் அனுமதிப்பீர்களா? அது தடை செய்யப்படவில்லை, இல்லையா?
மிகவும் சரி. உங்கள் டிக்கெட்டை காட்டு, உள்ள வாருங்கள். அதற்கு முன் நீங்கள் நடனமாடலாம், ஆனால் எனக்கு டிக்கெட் காட்டுங்கள். ஓ, சரி.
எளிதாக. இதோ.
இப்பொழுது உங்கள் ரசிகர்களை ஆய்வு செய்ய வேண்டும். வாருங்கள்.
அவர்களுக்கு நன்றாகவே இருக்கிறது போல.
சரி, அவை சரியாக உள்ளன. நன்றி. நீங்கள் விமானத்தில் வரலாம். நல்ல பயணம்.
மற்றும் இங்கே நான் இருக்கிறேன். நன்றாக. அவர் ஒரு விசிறியில் இனிப்புகளை மறைப்பது யதார்த்தமற்றது என்று நினைக்கவில்லை. ஆனால் அவற்றை ஒரு முடி அலங்காரத்தில் வைப்பது மிகவும் சாத்தியம். அருமை. எனக்கு நல்ல பசியை வாழ்த்துங்கள். இது ஒரு பிரகாசமான யோசனை. எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
நீங்கள் தயவு செய்து.
நீங்கள் என்னை அப்படியே ஏன் பார்க்கிறீர்கள்? உங்களுக்கும் ஒன்றை வேண்டுமா? சரி, இன்று நான் நல்ல மனநிலையில் இருக்கிறேன். எனவே அனைவரும் இனிப்புகளை அனுபவிக்கலாம். நல்ல மனமுள்ள கெய்ஷாவுக்கு நன்றி சொல்லுங்கள். சுவையாக இருக்கிறது.
அந்த காலை முதல் எனக்கு தலைவலி இருக்கிறது. இதோ என் டிக்கெட். உங்களை உடனே எச்சரிக்கிறேன், நீங்கள் உணவை விமானத்தில் கொண்டு செல்ல முடியாது. எனவே உங்கள் ஜாம் பாட்டில்களை வைக்கவும். இப்போது நீங்கள் செல்லலாம். நல்ல பயணம்.
வணக்கம். என்னை விமானத்தில் ஏற அனுமதிப்பீர்களா?
நான் ஆவணங்களை சரிபார்க்கிறேன். வா, நீங்கள் ஒரு மருத்துவர். எவ்வளவு நேர்மையானது. எனக்கு மிகவும் மோசமான தலைவலி உள்ளது. நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? என்னை பரிசோதிக்கவா அல்லது ஒரு மாத்திரை கொடுக்கவா?
ஒரு மாத்திரை? உன் தலை வலிக்கிறதா? சரி, என் பிரீஃப் கேஸில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். இதோ மாத்திரை. இது உனக்கு உதவும் என்று நம்புகிறேன்.
ஓ my God, தயவு செய்து. ஓ, ரொம்ப நன்றி. இந்த வலியால் நாம் ரொம்ப சோர்வாக்கி விட்டேன். காத்திரு, நிறுத்து. இது ஒரு மாத்திரை அல்ல. ஏன் எனக்கு பொய் சொல்றாய்? இது ஸ்கிட்டில்ஸ். விமானத்துல இனிப்புகள் இல்லை.
சரி சரி, சத்தமாக கத்தாதீர்கள். நான் போகிறேன்.
ஓ, எனக்கு கொஞ்சம் தூங்க முடியுமா என்று ஆசைப்படுகிறேன். ஹாய், நான் விமானத்தில் ஏறலாமா? முதலில் உங்கள் ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும். மேலும் உங்கள் பையில் சந்தேகம் இருக்கிறது. அதன் உள்ளடக்கத்தை எனக்கு காட்ட முடியுமா? சுலபம். பாருங்கள். இது என்ன?
அடடே, என்ன வாடை! இல்லை, நான் உங்கள் காலுறைகளை கையாள போவதில்லை.
இந்த பொருட்களை இங்கிருந்து எடுத்துச் சென்று விரைவாக விமானத்திலிருந்து இறங்குங்கள்.
சரி, எனக்கு அழுக்கு கலரைகள் ஆசையுடைய ஃப்ரெண்டு. இப்போது எனக்கு அது தேவையில்லை.
அதை வெளியே போடுவோம். ஆஹா, இது மிகவும் சுவையான ஸ்கிட்டில்ஸ் மிட்டாய்களை சாப்பிட நேரம் வந்துவிட்டது என்பதை குறிக்கிறது.
அம்ஹும். செருப்பை வைக்கவும். இது சாத்தியமில்லை.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! இப்போது எல்லாரும் இந்த மிட்டாய்களை ஏன் இவ்வளவு விரும்புகிறார்கள் என்று புரிகிறது. ஓ ஏதாவது என்றால் நான் எதுவும் சாப்பிடவில்லை.
மாலை வணக்கம். நான் இளவரசி.
ஓ, பார்க்கும்போது மகிழ்ச்சி.
நிச்சயமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன். வந்து நான் ப்ரோஸ் குளிச்சர் இருக்கிறேன். ஏனெனில் முழு விமான பயணத்துக்கும் ரொம்ப சுவையான கிட்கேட் சாக்லேட்ல நான் அனுபவிக்க போறேன். நான் அவரை ரொம்ப சீக்கிரமா மறைச்சிட்டேன். அரசியன் சாப்பிடுறது கவனமாக இருக்க வேண்டும். ஆனா இப்ப எனக்கு பரவாயில்லை. ரொம்ப சுவையாக இருக்கு. Oh my God. இது ரொம்ப நல்லது.
Wow. Oh my.
ஓ, பார்த்து கொண்டே இருக்காதே.
பெண்ணை விமானத்தில் அனுமதிப்பீர்களா?
வாவ், நீங்கள் எங்கள் நிறுவனத்தை தேர்வு செய்ததற்கு நன்றிகள். நிச்சயமாக உள்ள வாருங்கள்.
நன்றி.
நிறுத்து. நீ எங்கே போனாய்? மற்ற மிட்டாய்களை இங்கே விட்டு செல்.
Oh my.
பெண்களே வணக்கம்.
எத்தனை சாக்லேட்டுகள் இருக்கின்றன பாருங்கள். பவுண்டி பார்கள், மார்ஸ் பார்கள், ஸ்னிக்கர்ஸ் பார்கள், பொதுவாக நான் விரும்பும் எல்லாம் இருக்கின்றன.
ஓ, இது மிகவும் நல்லது. இனிப்புகளை கொண்டு வருவதற்கான ஒரு அசல் வழி. அதே விஷயத்தை மீண்டும் மீண்டும் கூறுவதில் நான் மிகவும் சோர்வாகிவிட்டேன்.
ஓ, வாங்க.
ஸோ நீங்க அந்த உணவை விமானத்தில் கொண்டு வர முடியாது. எனவே நீங்கள் அந்த இனிப்புகளை பெட்டியில் வைக்க சொல்கிறேன். இப்போது எல்லாம் சரியாக உள்ளது.
வரவேற்கிறேன். நீங்கள் சில இனிப்புகள் எடுக்கலாமா? என்ன ஒரு பயங்கரம்! அல்லது நான் முழு கூடை சாக்லேட் முட்டைகளை வைக்கலாமா? அப்படியே தாத்தா எனக்கு ஒரு சிறந்த யோசனையை கொடுத்தார். சாக்லேட் முட்டைகள் சாதாரண முட்டைகளில் இருந்து வேறுபடாதவாறு செய்யலாமே. இதற்கு நீங்கள் அவற்றை வெள்ளை சாக்லேட்டில் மூழ்க வைத்தால் போதும். அப்படித்தான். இது உண்மையான முட்டை போலவே தெரிகிறது. சரி, கூடை நிரப்பி போகலாம்.
உங்க டிக்கெட்டை காட்டுங்கள்.
தயவு செய்து முடியுமா?
நான் நம்புறேன் இது வேலை செய்யும் மற்றும் தேவையற்ற சந்தேகங்கள் எழாது. நான் உடனே என் டிக்கெட்டை கண்டுபிடிக்கிறேன்.
சரி, போகலாம். இது என்னுடைய டிக்கெட். ஆஹா, எல்லாம் சரியாக இருக்கிறது. நீங்கள் கப்பலில் ஏறலாம்.
இது வேலை செய்தது. சரி, என் சூப்பர் சாக்லேட் கிண்டர்ஸை முயற்சிக்க நேரம் வந்துவிட்டது. ஓ,
இதை செய்யலாம்.
ஐயோ, இவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. சாக்லேட் எங்கே? வெறுப்பானது. தயவு செய்து.
விமானத்தில் சுவைகள் அல்ல. சிப்ஸ்களை இப்போதே பெட்டியிலே வையுங்கள்.
இல்லை.
இப்போ நீங்க செல்லலாம்.
உங்களுக்கு சிற்றுண்டிகள் கிடைக்காதா? ஓ இல்ல, நாம என்ன செய்ய வேண்டும்? எங்களிடம் பல கமிஸ் உள்ளன. எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. ஏன் ஒரு இசைக்குழுவாக நடிக்கக்கூடாது? கிதார் மற்றும் தம்புரா சில பகுதிகளை இனிப்புகளால் மாற்ற யாரும் கவலைப்பட மாட்டார்கள்.
Strings Marley.
சரி சரி.
நீங்கள் செல்ல தயாராக இருக்கிறீர்கள் போல தெரிகிறது. வாவ், நீங்கள் இசைக்கலைஞர்கள்.
நீங்கள் ஏதாவது வாசிக்க விரும்புகிறீங்களா?
மன்னிக்கவும், இப்போது முடியாது.
பிரச்சனை இல்லை. அப்போ நான் வாசிக்கலாம். 1000 ஆண்டுகளாக கிதார் பிடிக்கவில்லை.
ஓ இல்ல.
ஓ,
எங்கள் ஜெல்லிகள்.
என்னை பொய் சொல்ல நினைத்தாயா? அப்படி இல்லாதது போல உன் எல்லா பொருட்களையும் எடுத்து இங்கிருந்து வெளியேறு. பொய்யர்களை எப்படியும் அனுமதிக்க மாட்டேன்.
ஓ,
அங்கே என் டிக்கெட்.
ஓ, மீண்டும் விமானத்தில் இனிப்புகள் இல்லை. ஸ்கிட்டில்ஸ் இங்கே விட்டுவிட்டு பின்னர் மட்டும் உள்ளே வாருங்கள்.
சரி.
என்ன பண்ணலாம்? சரியாக. என் தொப்பி என்னை காப்பாற்ற வேண்டும். மேலும் எனக்கு ஒரு சிறந்த யோசனை உள்ளது. பாருங்கள் பாதுகாவலரே, எனக்கு மிட்டாய் உள்ளது. இப்போது நான் உங்களுக்கு உண்மையான மாயையை காட்டப் போகிறேன். நான் மிட்டாயை என் பேஸ்பால் தொப்பியின் கீழ் வைத்தேன். இப்போது ஒரு சத்தத்துடன் அவை ஜஸ்டினின் பேஸ்பால் தொப்பியின் கீழ் இருக்கும்.
அது முடியாது. அது முடியும்.
இங்க விட சிரிக்கு ஸ்ட்ரெஸ் அது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கு.
இப்போ ஜஸ்டின், மிட்டாய்களை பெட்டியில் வை. நீ டேவிட் செல்லலாம். இங்கே என் ஆவணங்கள்.
சரி, நன்றி.
மற்றும் நான் அனுபவிக்கிறேன்.
This bottle இனிப்புகள்.
ஒரு நாள் நான் அவனிடம் பழி வாங்குவேன். நல்ல பயணம் பராராவுக்கு.
ஓ, பாருங்கள்.
என்ன?
நான் முதலில் இருக்க போகிறேன். ஐஸ்கிரீம்.
நான் அதிர்ஷ்டசாலி. இப்போதே முயற்சிக்கிறேன். ஏ ஹூம், சுவாரஸ்யமாக இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது? ஓ ஆ, கொதிக்கும் நீர். ஓ, உதவுங்கள், என் நாக்கு எரிந்து விட்டது. ஓ ஓ, நான் மறந்துட்டேன். பனியின் சக்தி. இது வேலை செய்தது.
வாவ்,
எவ்வளவு குளிர்! என்ன நடந்தது பாருங்கள். மேலும் இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஹூம், என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. வாவ், மார்ஷ்மெல்லோஸ் மற்றும் ஐஸ். அதை எப்படி சாப்பிடுவது? இது கடிக்க முடியவில்லை.
அப்படித்தான். நான் அதை இப்போ வறுக்கப் போகிறேன். ஐஸை விலக்குங்கள். சிறப்பு. இதோ மார்ஷ்மெல்லோக்கள். ஹூம், இதை பரிசோதிப்போம். அற்புதம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. மிகவும் இனிப்பு. அதுதான் எனக்கு புரிகிறது. சுற்று வெற்றியடைந்தது. ஒப்புக்கொள்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். அது ஒரு லாலிபாப் தானா? ஆனால் அது உருகிவிட்டது.
இல்ல. ஓ, நீ எனக்கு ஒரு யோசனையை கொடுத்தாய். ஓ ஆம், நான் அதை செய்தேன்.
இப்போ இது மிகவும் சிறந்ததாக உள்ளது. ஓ, நான் அதனை அதிகமாக செய்துவிட்டேன். இது மிகவும் அழகாகவும் மிகவும் சுவையாகவும் உள்ளது. அதுவே முக்கியமானது.
ஏ, எனக்கு உறைந்த பொருட்கள் பிடிக்காது. சரி, என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். பிங்க் பாப்கார்னா? இது மிகவும் அழகாக இருக்கிறது. ஆனால் இது உறைந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓ இல்ல, இதை என்ன செய்யலாம்?
உறைந்த பாப்கார்ன்.
ஓ, நீ என்ன தெரியும்? நானும் என் சக்திகளை பயன்படுத்துவேன் என்று நினைக்கிறேன். இப்போது அதை வறுக்கப் போகிறேன். ஆம், இப்போ நான் இத சாப்பிடலாம். என்ன? ஓ, இது ரொம்ப ஈரமா இருக்கு. சரி, அது துரதிர்ஷ்டவசமா உள்ளது. எனக்கு பாப்கார்ன் ரொம்ப வேணும். வாவ், நீ பைத்தியம்.
அவ்வளோ சீக்கிரம் இல்ல. இப்போது நான் அதை அதிகபட்சமாக வறுக்கப் போகிறேன். ஓ இல்ல, எல்லாம் தீப்பிடித்து விட்டது. ஹூம் ஹூம். மற்றும் நான் என் வா. ஓ இல்ல, எனது சக்திகளை பயன்படுத்த வேண்டும்.
சரி, நான் ரொம்ப சோகமா இருக்கேன். ஆங்க தொடங்கலாம். 1, 2. நான் முதலில்.
உனக்கு என்ன ஆச்சு?
நூடுல்ஸ். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஓ, இது உறைந்திருக்கிறது. ஹூம், இதை முயற்சிப்போம். ஓ ஓ இல்ல.
ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, அது வேலை செய்தது.
ஓ, நீ பைத்தியம்.
அப்படியா? இதுதான். எனக்கு இத பொறுத்து முடியல. ஹூம், இது நல்லது. ஹூம், இறுதியாக இது நல்ல வாசனை வருகிறது மற்றும் இது மிகவும் சுவையாக உள்ளது. ஹூம் ஹூம், எல்லாமே அருமையாக உள்ளது, சுவையாக உள்ளது.
ஓ, உண்மையில் இது சூடாக இருக்கிறது. ஓ, சரி, அருமை.
இப்போது என் முறை. பார்க்கலாம். ஒரு சாக்லேட் பார். ஓ ஆமாம். ஓ, காத்திரு, இதுக்கு என்ன பிரச்சனை? விசித்திரமாக உள்ளது.
எனக்கு தெரியும், இதனால் வரைந்து விடலாம். இப்ப அத கையில் வைக்கலாம். அப்படியே ஒரு அழகான இதயம். இப்ப கொஞ்சம் பனி.
Wow, it's every. நிறம்னலே நீங்க உங்க விரலை நக்குவீங்க.
நான் ஒப்புக்கொள்கிறேன், அது அற்புதமாக இருந்தது. ஓ,
ஒரு நிமிடம், இது எனது முறை. ஒரு மஃபின். இது சரியா?
என்னமோ. ஓ,
ஐயோ, ஓ, இது வலிக்கிறது. சரி, நான் அதை நக்கினால் என்ன ஆகும்?
அது ஒரு சிறந்த வழி.
இப்போது நீ. ஓ, மகிழ்ச்சியுடன் ஸ்ட்ராபெரி பேன்கேக்ஸ். வாவ், இப்போதே முயற்சிக்கிறேன். எம் எம் எம், முயற்சிப்போம். ஓ, இது சூடாக இருக்கிறது. எனக்கு மீண்டும் அதிர்ஷ்டமில்லை.
கோபப்படாதே.
நான் இப்போதே சரி செய்கிறேன். ஓ இல்லை, எனக்கு உதவுங்கள். மற்றும்
ஓ, பனியின் சக்தி, அது போய்விட்டது.
இப்போ அதுதான், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி.
இது ரொம்ப சுவையாக இருக்கிறது.
நான் அறிவேன் இல்லையா? வாருங்கள், 3க்கு எண்ணுங்கள். 3.
Marmalade ice.
என்னிடம் சோடா உள்ளது. ஓ பாவம், நீயே தொடங்கு.
சரி.
நீங்கள் நான் நினைப்பதை நினைக்கிறீர்களா? நாம் சேர்ந்து போகலாம். வாங்க, கையுறையுடன் அது வலிக்காது.
சிறப்பு.
அதை ஊற்றுவோம். அருமை. நான் சில ஜெல்லி சேர்க்க போறேன். நான் மற்றும் நீ உன் உணவை அனுபவிக்க.
ஓ ஆம்.
ஆ, அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன.
ஆமாம்.
இப்போது மார்மலேட் கண் ஹோம்.
அதுவும் மட்டும் அல்ல, ஒரு கண்ணாடி எப்படி?
ஓ, இது ஜெல்லி கொண்டு செய்யப்பட்டதா?
சரி, அது சரிதானே?
நான் இதை ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. எவ்வளவு குளிர்!
நான் ஒப்புக்கொள்கிறேன், இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
அற்புதம், அற்புதம்.
ஜெல்லி கரடி. வாவ்! ஓ, அது கடிக்கவில்லை. என்ன பிரச்சனை? ஓ, வாங்க உடைக்க.
ஓ இல்ல, ஓ கவனமாக இரு.
ஒரு யோசனை. இது தீக்காலம். டாடா, நான் அதை உருக வைத்தேன். வாருங்கள். ஓ, இது சூடாக இருக்கிறது.
பரவாயில்லை, நான் என்ன செய்ய முடியும் பாருங்கள். பனி அதிசயங்களை செய்கிறது. தயார்? சரி, இதோ காத்திருங்கள். நாம்
டீ மற்றும் பனியை சேர்க்கலாமா?
நான் ஒப்புக்கொள்கிறேன்.
சிறந்த யோசனை. உன் கையை கொடு. நம்முடைய சக்திகளை இணைத்தால் என்ன நடக்கும் என்று மட்டும் கற்பனை செய்யலாம். அதுதான்
ஒரு உண்மையான அதிசயம். ஆம், சரி, அதை சரிபார்ப்போம்.
ஓ வாவ் வாவ்!
பார்ப்போம். என் ஜெல்லி கரடி உண்மையான ஜெல்லி கரடியாக மாறிவிட்டது. என்னுடையதும். வாவ்!
உனக்கு ஒரு துண்டு வேண்டுமா?
நன்றி. சரி, உங்களுக்கு உதவிகரமாக இருங்கள்.
நன்றி.
நன்றி.